ஹஜ் என்பது அல்லாஹ் தஆலாவுடைய வீடாகிய காபாவுக்கு சென்று தவாஃப் செய்து சஃபா மர்வாவுக்கு இடையில் தொங்கோட்டம் ஓடி துல் ஹஜ்ஜி மாதம் எட்டாவது நாள் மினாவுக்கு சென்று அங்கு தரித்து ஒன்பதாவது நாள் அரஃபாவுக்கு சென்று அங்கே பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று ஆகிய நாட்களில் மினா மினா மைதானத்தில் கிரியைகளில் ஈடுபடுவதற்கு பேர்தான் ஹஜ் என்று சொல்லப்படும். இந்த ஹஜ் என்பது இஸ்லாத்துடைய மிக முக்கியமான அமல்கள்ல ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குத்பா பிரசங்கத்திலே சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, கத் ஃபுரில்லா அலைக்குமுல் ஹஜ், உங்கள் மீது ஹஜ் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஃபஹுஜ்ஜு, எனவே நீங்கள் ஹஜ் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஹஜ்ஜுடைய முக்கியமான கடமைகள் ஒன்று அல்லாஹ் தஆலாவுடைய வீடாகிய கஅபாவுக்கு செல்வது. கஅபா என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. கஅபா என்பது அல்லாஹ் தஆலாவுடைய வீடு. பரிசுத்தமான குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உரிமையோடு சொல்லுகின்றான், கஅபா என்னுடைய வீடு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அந்த ரெண்டு பேரிடத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு உடன்படிக்கை செய்தான். என்ன உடன்படிக்கை? தந்தையும் மகனும் சேர்ந்து என்னுடைய வீட்டை துப்புரவு செய்யணும். அல்லாஹ்வுடைய வீட்டை துப்புரவு செய்வது ஊழியர்களுடைய முஅத்தின்களுடைய வேலை என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா முக்கியமான ரெண்டு நபிமார்களுக்கு கட்டளையிடுகின்றான், வாஹிதினா இலா இப்ராஹிம் வ இஸ்மாயில் அன் தஹிரா பைத்தி, நீங்க ரெண்டு பேரும் என்னுடைய வீட்டை துப்புரவு செய்யணும். அது மட்டும் இல்ல, முதல் முதல்ல இந்த பூமியில நிர்மாணிக்கப்பட்டது, அமைக்கப்பட்டது அல்லாஹ் தஆலாவுடைய அந்த வீடுதான். பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் சொல்லுவான், இன்ன அவ்வல பைத்தின் வுதிஅ லின்னாஸ், மனிதர்களுக்காக வேண்டி அமைக்கப்பட்ட முதலாவது வீடு அந்த கஅபத்துல்லாஹ். அந்த கஅபத்துல்லாஹ்வுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தை வச்சிருக்கிறார். அங்கு தொழுதாலும் பரக்கத்து, தவாஃப் செய்தாலும் பரக்கத்து, அங்க இஅ்திகாஃப் இருந்தாலும் பரக்கத்து, அங்க சும்மா உட்கார்ந்திருந்தாலும் பரக்கத்து. கஅபாவும் தான், கஅபாவோட சம்பந்தப்பட்ட அனைத்திலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செஞ்சிருக்கிறான். பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்ன அவ்வல பைத்தி உதுஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத்த முபாரக்கன். அந்த பக்காவில உள்ள மக்காவுக்கு இன்னொரு பேர் இருக்கிறது பக்கா, மக்காவுக்கு இன்னொரு பேர் இருக்கிறது. எப்படி மதீனாவுக்கு யஸ்ரிப் என்று சொல்லப்பட்டுச்சோ இதே மாதிரி மக்காவுக்கு பக்கா என்று சொல்லப்படும். பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்கா என்ற வார்த்தையும் பாவித்திருக்கிறான், பக்கா என்ற வார்த்தையும் பாவித்திருக்கிறான். இன்ன அவ்வல பைத்தி உதுஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத்த, அந்த பக்காவில் இருக்கக்கூடிய அந்த வீடு முபாரக்கன், பரக்கத் செய்யப்பட்டது.
அருள் நிறைந்தது. அங்க தொழுதாலும் பரக்கத்து, தவாப் செஞ்சாலும் பரக்கத்து, இத்திகாஃபத்தோடு இருந்தாலும் பரக்கத்து. அது மட்டும் இல்ல, எப்படி அது அல்லாஹ் தஆலாவுடைய வீடோ அது பரக்கத் செய்யப்பட்டதோ எல்லா மனிதர்களுக்கும் இல்ல அகிலத்தார்களுக்கும் அல்லாஹ் தஆலா அதுல ஹிதாயத்தை வச்சிருக்கிறான், நேர் வழியை வச்சிருக்கிறான். எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும், எவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும், உண்மையான எண்ணத்தோட உண்மையான தௌபாவோட அந்த காபாவுக்கு சென்று அங்க பார்த்து அங்க தவாப் செஞ்சு அங்க பிரார்த்தனைகளை ஈடுபட்டாருண்டா அது மட்டும் போதும் அவனோட வாழ்க்கை மாறுறதுக்கு. அப்படி எத்தனையோ பேர் வாழ்க்கை மாறி இருக்கு காபா பார்த்ததுக்கு பின்னாடி. காரணம், அல்லாஹ் தஆலா அந்த காபாவை ஹிதாயத்துள்ளதாக ஆக்கியிருக்கிறான். பரிசுத்தமான குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், இன்ன அவ்வல பைத்தி யுதுஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரக்கன் வஹுதன் லில் ஆலமீன். அகிலத்தார்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடியதாக நாங்க இந்த காபாவை ஆக்கியிருக்கிறோம் என்று. அது மட்டும் இல்ல, அந்த காபாவை அல்லாஹு தாலா பாதுகாப்புள்ளதாக ஆக்கியிருக்கிறான், அமைதி உள்ளதாக ஆக்கியிருக்கிறான். அந்த வீட்டுக்குள்ள போனா அங்க பாதுகாப்பு, அங்க அமைதி. எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் அங்க வச்சு தண்டனை கொடுக்க முடியாது. அந்த ஹரத்துடைய எல்லைக்கு வெளியே தான் கொண்டு போய் தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். ஏன்? உள்ளுக்குள்ள பாதுகாப்பு இருக்கு. பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், ஃபமன் தஹலஹு கான ஆமினா, ஃபமன் தஹலஹு கான ஆமினா. அந்த இந்த வீட்டுக்கு வந்தா யாராக இருந்தாலும் அவருக்கு பாதுகாப்பு கிடைச்சிடும், அவருக்கு அமைதி கிடைச்சிடும். அல்லாஹ்வோட வீடு ஹிதாயத்துள்ள வீடு, பாதுகாப்புள்ள வீடு, பரக்கத் செய்யப்பட்ட வீடு, முதலாவது நிர்மாணிக்கப்பட்ட வீடு. அது மாத்திரமல்ல, அந்த வீட்டுக்கு யாரு போனாலும் உள்ளூர்வாசியாக இருக்கலாம், வெளியூர் வாசியாக இருக்கலாம், அனைவரும் சமம். அங்கே அரசன் ஆண்டி என்ற வித்தியாசம் இருக்காது, அரபி அஜமி என்ற வித்தியாசம் இருக்காது, படித்தவன் பாமரன் என்ற வித்தியாசம் இருக்காது, ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இருக்காது, உள்ளூர்வாசி வெளியூர்வாசி என்ற வித்தியாசம் இருக்காது. அந்த வீட்டுக்கு போனா எல்லாரும் சமம். இது அல்லாஹ் பரிசுத்தமான குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். சவா அனில் ஆகிஃபு ஃபீஹி வல் பாத். என்ற வீட்டுக்கு வந்துட்டா உள்ளூர்வாசியாக இருக்கலாம், ஆகிஃப் பாத் வெளியூர் வாசியாக இருக்கலாம், அத்தனை பேரும் சவா சமம் என்ற வீட்டுக்குள்ள எந்த வித்தியாசமும் இருக்க முடியாது என்ற கருத்தை அல்லாஹ் பரிசுத்தமான குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அது மட்டுமில்ல, அந்த வீடு அது அல்லாஹ் எப்படி ஆக்கியிருக்கிறான்டா, மக்கள் ஒதுங்கக்கூடிய இடமாக ஆக்கியிருக்கிறான், மக்கள் திரும்பி திரும்பி செல்லக்கூடிய இடமாக ஆக்கியிருக்கிறான். எத்தனை தரம் போனாலும் மனசு அமைதி பெறாது அந்த வீட்டுக்கு போகாம. பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் இதை விளங்கப்படுத்துறான். வஜஅல்னல் பைத்த மசாபத்தல் லின்னாஸ், அந்த வீட்டை, அந்த கஅபாவை நான் எப்படி ஆக்கியிருக்கிறேன்டா, மசாபத்தல் லின்னாஸ், எல்லா மக்களுடைய ஒதுங்கு தலம். அங்க போன ஒரு அமைதி, அந்த கஅபா பார்த்தா ஒரு சந்தோஷம், அங்க இஅ்திகாஃப் இருந்தா ஒரு மனசுக்கு அமைதி. மசாபத்தல் லின்னாஸ், மக்கள் ஒதுங்கக்கூடிய இடமாக நான் ஆக்கியிருக்கிறேன், மக்கள் ஒதுங்கக்கூடிய இடமாக ஆக்கியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் விளங்கப்படுத்துறான், யாராவது அந்த வீட்டுக்கு அநியாயம் செய்ய விரும்பினா, அந்த வீட்டுல குழப்பத்தை உண்டு பண்ண விரும்பினா, அல்லாஹு தாலா தக்க தண்டனையை உலகத்திலையும் கொடுப்பான், ஆகத்திலையும் கொடுப்பான். பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹு தாலா எச்சரிக்கிறான், யாராவது இந்த வீட்டுல அநியாயம் செய்ய விரும்பினா நாங்க என்ன செய்வோம்? பிஇல்ஹாதின் பிதுல்மின் வமன் யுரிது ஃபீஹி பிஇல்ஹாதின் பிதுல்மின், யாராவது என்னுடைய வீட்டுல குழப்பத்தை உண்டு பண்ண விரும்பினா, ஃபசாத உண்டு பண்ண விரும்பினா, நுதிக்ஹு மின் அஸாபின் அலீம், கடினமான தண்டனையை நான் ருசிக்க செய்வேன் என்று அல்லாஹு தஆலா எச்சரிச்சிருக்கிறான். அந்த கஅபாவை பிடிப்பதற்காக வேண்டி அப்ரஹா என்று சொல்லக்கூடியவன் ஏமன் பகுதியிலிருந்து யானை படைகளோடு வருகின்றான், பெரிய வட்டாளத்தோடு வருகின்றான். என்ன நடந்துச்சு? எங்களுக்கெல்லாம் பாடமான சூரா அலந்தர கைஃப சூரா. அல்லாஹு தாலா அந்த அப்ரஹாவையும் அப்ரஹாவுடைய அனைத்து படைகளையும் பறவைகளை கொண்டு அழித்தான். கூட்டம் கூட்டமாக பறவைகள் அனுப்பினான். ஒவ்வொரு பறவைகளும் ஒவ்வொரு பறவையும் மூன்று கற்களை சுமந்து கொண்டு வந்தன. சொண்டுல ஒரு கல்லு, அதோட இரண்டு கால்கள்ல இரண்டு கற்கள். எப்படி குண்டுகள் தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதை விட அதை விட பெரிய சேதத்தை இந்த கற்கள் ஏற்படுத்தின. பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் தஆலா விளங்கப்படுத்துறான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல் வஅர்ஸல அலைஹிம் தய்ரன் அபாபீல் தர்மீஹிம் பிஹஜாரத்தின் மின் சிஜ்ஜீல் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். அந்த யானை படைக்கு என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? அலம் தர கைஃப ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல். அவரோட சூழ்ச்சியை அல்லாஹ் முறியடிச்சான். அந்த இலக்கை தவற வைத்தான். அவரோட இலக்கு இருந்துச்சு, அவரோட குறிக்கோள் இருந்துச்சு, காபாவை பிடிக்கணும், பிடிச்சு காபாவை கண்ட்ரோல்ல கொண்டு வந்து அதை அழிச்சு நாசமாக்கணும் என்று. யார் அழிக்க வந்தாங்களோ அவர்கள் அல்லாஹ் அழித்தான். எப்படி ஆக்கி அல்லாஹ் தஆலா ஃபஅர்ஸல அலைஹிம் தய்ரன் அபாபீல், பறவைகள் அனுப்பினான். அபாபீல் என்ற கூட்டம் கூட்டமாக பறவைகள் அல்லாஹ் தஆலா அனுப்பினான். தர்மீஹிம் பிஹஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், கற்களை கொண்டு. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், சாப்பிடப்பட்ட வைக்கோலை போல அந்த கூட்டத்தினர் அல்லாஹ் ஆக்கி விட்டான் என்று பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் தஆலா விளங்கப்படுத்துறான். எனவே அல்லாஹ்வோட வீட்டில யாராவது கை வச்சா, அல்லாஹ்வோட அந்த வீட்டில யாராவது குழப்பம் என்ன விரும்பினா தக்க தக்க தண்டனையை அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். இது பகிரங்கமாக பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொன்னது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தன்னுடைய மகன் பச்சிலம் பாலகனாக இருந்த இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அந்த இடத்துல அல்லாஹு தாலாவுடைய கட்டளையின் பிரகாரம் விட்டு போட்டு வாராங்க. அந்த நேரத்தில் அவங்க ஒரு துஆ செஞ்சாங்க. இது அல்லாஹ் பரிசுத்தமான குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன் ரப்பனா லியுகீமுஸ் ஸலாஹ். யா அல்லாஹ், விவசாயம் கூட இல்லாத இந்த பள்ளத்தாக்குல என்னுடைய மனைவியையும் என்னுடைய மகனையும் உனக்காக வேண்டி விட்டு விட்டு வருகின்றேன். நான் விட்டு விட்டு வரக்கூடிய நோக்கம் ஒரே ஒரு நோக்கம், அவங்களால நலவு உண்டாகணும், துன்யா சம்பாதிக்கணும் அல்ல. லியுகீமுஸ் ஸலா, அவங்களும் தொழணும், அடுத்தவர்களையும் அவங்க தொலை வைக்கணும், தொழுகையை நிலைநாட்டணும். அதுக்கப்புறம் அல்லாஹ் அடுத்த துஆ செஞ்சாங்க, ஃபஜ்அல் அஃஇதத மினன் நாஸ். யா அல்லாஹ், இந்த மனிதர்கள்ல நீ யாரை தெரிவு செய்கிறாயோ அவர்களை அதன் பக்கம் திருப்பி விடுவாயாக, அவங்களோட உள்ளங்களை அதன் பக்கம் இணைத்து விடுவாயாக என்று. இந்த இடத்துல உலமாக்கள் தஃசீர்களை விளங்கப்படுத்துறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எல்லா மனிதர்களுடைய உள்ளங்களையும் அதன் பக்கம் திருப்பி விடுவாயாக என்று பிரார்த்திக்கல, மாறாக சொன்னாங்க ஃபஜஅல் அஃஇதத மினன் நாஸ். எல்லா மனிதர்கள்ல நீ யாரை விரும்புறாயோ குறிப்பிட்ட கூட்டத்தினுடைய உள்ளங்களை அதன் பக்கம் சாய்த்து விடுவாயாக என்று. அப்படி எல்லா மனிதர்களையும் அதன் பக்கம் திருப்பி விடுவாயாக என்று துவா கேட்டிருந்தா அந்த காபா பார்க்கவும் முடியாது, அதுக்கு நெருங்கவும் முடியாது, அவ்வளவு கூட்டமாக நெரிசலாக இருந்திருக்கும். எனவே கஅபா என்பது அல்லாஹ் தாலாவுடைய வீடு. பரிசுத்தமான குர்ஆன் எடுத்து பார்த்தா எப்படி அகிலத்தார்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா ரட்சகன் என்று உரிமையோடு சொல்லுவானோ, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று குறிப்பாக சொல்லுவான், இந்த கஅபாவுக்கு நான் தான் ரப்பு. அகிலத்தார்களுக்கு அல்லாஹ் ரப்பு என்று சொல்லக்கூடிய நேரத்தில் கஅபாவும் வந்துடும். என்றாலும் அந்த கஅபாவுடைய கண்ணியத்தை விளங்கப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா சொல்லுவான், ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத். இந்த பைத்துக்கு, இந்த வீட்டுக்கு நான் தான் ரப்பு, எனவே என்னத்தான் அவங்க வணங்கட்டும் என்று. கஅபாவை மட்டும் அல்லாஹு தாலா ரப் என்று சொல்லல, கஅபாவுக்கு மட்டும் ரப் என்று அவன் சொல்லல, இரட்சகன் என்று சொல்லல. அந்த கஅபா இருக்கக்கூடிய மக்கமா நகரத்தை பத்தியும் குறிப்பாக சொல்றான். எப்படி நான் இந்த கஅபாவுக்கு ரப்பாக இரட்சகனாக இருக்கிறேனோ அதே போன்று இந்த மக்கா முக்கர்ரமாவுக்கு நான் ரப்பாக இருக்கிறேன். பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் இதை விளங்கப்படுத்துறான். இன்னமா உமிர்து அன் அஅபுத ரப்ப ஹாதிஹில் பல்தா. இந்த மக்கமா நகரத்துக்கு ரப்பு நான் தான், என்னத்தான் வணங்கணும். இதனால் தான் அல்லாஹு தஆலா பரிசுத்தமான குர்ஆன்ல அந்த கஅபத்துல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த மக்கமா நகரத்துல சத்தியம் பண்ணுகின்றான். வத்தீனி வஸ்ஸைத்தூன் வதூர் சீனீன் வஹாதல் பலதில் அமீன். அபயமளிக்கக்கூடிய இந்த மக்கமா நகரத்தின் மீது சத்தியம் என்று. அது மட்டும் இல்ல, பரிசுத்தமான குர்ஆன்ல இன்னொரு வசனத்தில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மக்கமா நகரையும் இணைத்து அல்லாஹ் சத்தியம் பண்ணுகின்றான். லா உக்ஸிமு பிஹாதல் பலதி வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலதி. நபியே நாயகமே, நீங்க இந்த மக்கா நகரத்தில் இருக்கக்கூடிய நிலையில இந்த மக்கா நகரத்தில் நான் சத்தியம் பண்ணுகின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சத்தியம் பண்ணுகின்றான்.
அந்த கஅபாவுல அல்லாஹ்வுடைய அந்த வீட்டுல எத்தனையோ அத்தாட்சிகள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். எப்படி கஅபத்துல்லாஹ் அல்லாஹ் தாலாவுடைய அத்தாட்சியோ, அல்லாஹ் தாலாவினால் ஏற்படுத்தப்பட்ட அடையாள சின்னமோ, அதிலேயும் பல அடையாளங்கள் அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் தாலா விளங்கப்படுத்துகின்றான். ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன் என்ற இந்த வீட்டுல ஒளிவு மறைவில்லாத திட்ட தெளிவான எத்தனையோ அத்தாட்சிகள் அடையாளங்கள் நான் வச்சிருக்கிறேன். பார்க்கக்கூடியவங்களுக்கு, சிந்திக்கக்கூடியவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையை திருத்துறதுக்காக வேண்டி, அல்லாஹ்வின் பக்கம் இணைவதற்காக வேண்டி எத்தனையோ அத்தாட்சிகள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதுல ஒன்றுதான் மகாம் இப்ராஹிம். பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன் அவ்வல பைத்தி லின்னாஸ் லல்லதி பிபக்கத்த முபாரக்கன் வஹுதல் லில் ஆலமீன் ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன் மகாம் இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நின்ற இடம், அவங்க காபத்துல்லாவை கட்டும்படி அல்லாஹ் தஆலா உத்தரவிடுகின்றான். ஒரு கல்லுல நின்றுதான் கட்டுறாங்க. காபாவுடைய கட்டிடம் உயர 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 சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அந்த கல்லும் அப்படியே உயர்ந்து கொண்டு போகுது. பரிசுத்தமான குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வைது யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாயித மினல் பைத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காபாவுடைய அஸ்திவாரத்தை உசத்தின நேரத்தில், அந்த காபாவுடைய அஸ்திவாரத்தில் உயர்த்தி கட்டின நேரத்தில் அவங்க கட்டினது அந்த கல்லுல நின்று கொண்டு, அந்த கல்லுல நின்று கொண்டு அல்லாஹ் தஆலாவுடைய ஏற்பாடு அந்த கல்லும் உயர்ந்துச்சு காபா உயர உயர. அது மட்டுமில்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய புனிதமான பாதம், அந்த அடையாளம் அந்த கல்லுல பதிஞ்சிட்டு இன்று கூட பார்க்க முடியும். அந்த மகாமே இப்ராஹிம் அந்த கல்லுல அப்படி அந்த அடையாளம் இருக்கும். அல்லாஹ் தஆலா பரிசுத்தமான குர்ஆன்ல சொல்றான், வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம் முஸல்லா. நீங்க இந்த வீட்டுக்கு வந்தா என்னுடைய ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நின்ற இடத்துல நின்று தொழுங்க.